அதிகமாக காண முடியல. அதை தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் இன்னைக்கு இயற்கை விவசாயத்தை தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இயற்கை உரங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம proveda நிறுவனம் இன்னைக்கு வந்து இயற்கை உரங்களை அறிமுகப்படுத்தி அந்த உரங்களை பயன்படுத்தி வெள்ளாமை எடுத்த திருவேங்கடம் ஐயாவுடைய ஃபீட்பேக்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதேமாரி க கால்நடைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக நம்ம கால் தேனு அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டையும் நம்ம நிறுவனம் அறிமுகப்படுத்திருக்கு. இதன் மூலமாக பசுமாடு நல்லா பாலை வந்து நல்லா கறக்குது. சரி, ஓகே. இப்போ நமக்கு திருவேங்கட ஐயா எடுத்த வெள்ளாமையினுடைய விளைச்சலை பற்றி இன்றைக்கி சரவணன் பிரதர் நேரில் சென்று கள ஆய்வு பண்ணி அவர் கூட ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கிறாரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அவர் கிரேட் சாம்பியன்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது அறுவடைக்கு தயாராக விளைஞ்சு இருக்கக்கூடிய நெற்பயிரை தான் இப்போ வந்துட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நெற்பயிர் பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட ப்ரோவேதாவோட அக்ரி ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு பயன்படுத்தியதன் மூலமாக நல்லா வந்துட்டு அற்புதமாக விளைஞ்சிருக்கு. நம்மளோட அக்ரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணாத பக்கத்து நிலத்தோட நெற்பயிர்களை விட இது வந்துட்டு விளைச்சல் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த நெற்பயிர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட திருவேங்கடம் ஐயாவோட கழனி தாங்க இது. இங்கே வந்து ஐயா பயன்படுத்தி இன்னைக்கு வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்துட்டு எடுத்திருக்காரு. ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச நபர் தான். என்ன அப்படின்னாக்கா நம்மளோட proveda நிறுவனத்தில் லக்கி டிரா ஆஃபர் மூலமாக லேப்டாப் வந்துட்டு வின் பண்ண நபர் தான் நம்மளோட திருவேங்கடம் ஐயா. அவர் வந்து இந்த விளைச்சல் வந்துட்டு எப்படி வந்திருக்குங்கிறத பற்றி உங்ககிட்ட சொல்லுவாருங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நெற்பயிருக்கு வந்துட்டு நம்மளோட அக்ரி ப்ராடக்ட் ப்ரோவேதாவோடது யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
நீங்கள் என்னங்க ஐயா ஃபீல் பண்ணுறீங்க இதை பார்க்கும்போது?
ஏன் நான் திருப்தியாக இருக்குதுங்க.
என்னென்ன பொருட்கள்ங்க ஐயா பயன்படுத்துனீங்க?
நான் அந்த அந்த இது உரம் போட்டேன், அதாவது அக்ரி.
ஐயாவுக்கு வந்து இந்த பொருட்களை கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட ராமமூர்த்தி ஐயா தான் வந்துட்டு இந்த பொருட்களை வந்துட்டு கொடுத்துருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த பொருட்கள் எது எது பயன்படுத்தினாங்க, அதனால என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்குங்கிறத உங்களுக்கு சொல்லுவாங்க.
சார், ஃபஸ்ட்டு வந்து அடி உரம் கொடுக்கும்போது நம்ம கிரானுவல்ஸு கூட சேர்த்து கலந்து கொடுத்துருக்கோம். ரெண்டாவது வந்து ரெண்டாவது முறையாக வந்து மேல் மருந்தாக ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு மூணு மருந்துங்களை கொடுத்துருக்கோம்.
அக்ரி ப்ரோ ஸ்ப்ரெட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ப்ரோவிட் ஜெல் வந்துட்டு பயன்படுத்தியிருக்காங்க. அதன் மூலமாக தான் இந்த அளவுக்கு வந்துட்டு ரிசல்ட் நல்லா கிடைச்சிருக்கு.
ஆமாம் சார்.
ஆமாம்
உங்களுக்கு எப்படிங்க சந்தோஷமா இருக்கா proveda பொருட்கள் பயன்படுத்தினதுல?
ஆமாம், சந்தோஷமாக சந்தோஷமாக இருக்குதுங்க.
Okay okay okay.
ஆமாம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
ப்ரோவேரியன்ஸ், இப்போ நம்மளோட திருவேங்கடம் ஐயாவோட தோட்டத்தில் நம்மளோட அக்ரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பாருங்க, மிளகாய் அதனோட விளைச்சல் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு மிளகாயோட சைஸ் பாருங்க, எவ்வளோ வந்துட்டு பெருசாக இருக்குது. அதனோட கலர் பாருங்க, எவ்வளோ வந்துட்டு அற்புதமாக அந்த பச்சை நிறத்தில் வந்துட்டு இருக்குது. அந்த விளைச்சல் வந்துட்டு அவ்வளோ ஒரு திருப்திகரமாக இருக்குது. நம்மளோட அக்ரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணதில் ரொம்ப சந்தோஷமாக இதை ஷேர் பண்ணியிருக்காரு. வீட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு பாருங்க, அந்த மிளகாயும் பறித்து நம்ம பொருள் யூஸ் பண்ணதன் மூலமாக கிடைச்சது, பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அஹ் ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.